MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
தேர்தலில் போட்டியிட டெபாசிட்டிற்கு கூட பணம் இல்லாமல் இருக்கும் தங்களிடம் சோதனை செய்வதாகவும் தெரு தெருவாக காசு கொடுப்பவர்களை வேடிக்கை பார்ப்பதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேதனை தெரிவித்துள்ளார்.
எளிய பிள்ளைகள் நாங்கள் இங்கே இந்த ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்கிறது. அறிவார்ந்த தமிழின மக்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். வரும்போது எங்களை சோதிக்கிறார்கள், நாங்கள் பணம் கொண்டு போகிறோமா என்று. டெபாசிட் கட்டுத்தொகை கட்டக்கூட காசில்லாத தத்தளிக்கிற எங்களை சோதிக்கிறார்கள். ஆனால் தெரு தெருவாக வாக்குக்கு காசு கொடுக்கிறவர்களை வேடிக்கை பார்த்து நிற்கிறார்கள். வாக்குக்கு காசு கொடுத்தவர்கள் வாங்கியவர்களில் ஒரு ஆண்டு சிறை என்றால் யாராவது ஒருவரை சிறைபிடித்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? யாராவது ஒருவரை சிறைபிடித்து பார்த்திருக்கிறீர்களா? ஒருவரை. ஆனாலும் இந்த முறை ஜனநாயகத்தில் இது எப்படி சகித்துக் கொள்வது? இங்கே எங்கே நேர்மையான அரசியல், நல்ல ஆட்சி எப்படி அமையும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதற்கு இதை விட்டால் ஒரு தருணம் இருக்கா?
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.